نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة. وقال نبينا صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வினுடைய வற்றாத கருணையினால் நாமெல்லாம் புண்ணிய மாதமான ஷஅபான் மாதத்தை அடைந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தித்த ரஜப வ ஷஅபான் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான், ரப்பே ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத்து செய் என்று பெருமானார் துஆ செய்த அந்த புண்ணியமிகு மாதத்தை அல்லாஹ் நம்மை அடைய வைத்திருக்கிறார். அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த ரமலானையும் அடைந்து நோன்பு நோக்கக்கூடிய நசீபை வழங்குவாராக. திருமறையில் அல்லாஹ் இப்படி சொல்கிறார்: யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை பயந்து போங்கள். வபுத்தகு இலைஹில் வஸீலா, அவனிடத்தில் நீங்கள் வசீலாவை கொண்டு கேளுங்கள்னு அல்லாஹ் சொல்றான். வசீலானா என்ன?
வஸீலா என்றால் தொடர்பு, பொருட்டு என்ற அர்த்தம். நம்ம எல்லாம் துவா கேட்கும் போது கடைசியில் இப்படி சொல்லுவோம், யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவாவின் பொருட்டால், அவர்களின் பரக்கத்தினால் எங்கள் துவாவை ஏற்றுக்கோன்னு சொல்லுவோம். ரமலான் மாதம் வந்துருச்சுன்னு சொன்னா இந்த ரமலான் மாதத்தினுடைய பரக்கத்தினால் எங்கள் துவாவை ஏற்றுக்கோன்னு சொல்லுவோம். இப்போ வசீலான்னு சொன்னா ஒரு தொடர்பு, ஒரு பொருட்டு. அப்போ உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹுதான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது உறுதுணையாக இருப்பதற்கு ஏதேனும் ஒரு அமல்களையோ ஒரு செயல்களையோ நல்ல மனிதர்களையோ முன்வைத்து கேட்பதற்கு பெயர்தான் வசீலா. நாம ஒரு மாதம் நோன்பு வச்சுட்டோம், யாரெல்லாம் நான் ஒரு மாசம் நோன்பு வச்சிருக்கிறேன், என்னுடைய இந்த நோன்பை முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பொருட்டால நீ ஏத்துக்கோ யாருதான்னு நல்ல மனிதர்களை, சஹாபாக்களை, சாலிஹீன்களை, வலிமார்களை முன்வைத்து அவர்களை பொருட்டாக்கி அல்லாஹ்விடத்திலே கேட்கும் போது இறைவன் அந்த பிரியமானவர்களின் நேசத்தினால் இந்த துவாவை கபூல் செய்யறான். அதான் அல்லாஹ் சொல்றான், வபுத்தகு இலைஹில் வசீலா. அல்லாஹ்ட்ட நீங்க வசீலாவின் மூலமாக கேளுங்க. அதெல்லாம் கேட்கக்கூடாது, இணை வைப்பு. அல்லாஹ் தான் உதவி செய்து கொண்டிருக்கிறார், அல்லாஹ் தான் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல அமல்களையோ நல்ல மனிதர்களையோ நல்ல செயல்களையோ முன்வைத்து இறைவனிடத்தில் கேட்கும் போது அதற்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கிறது என்பதை குர்ஆனினுடைய வசனத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்கிறோம். ஹதீசுகளை நீங்கள் புரட்டி பார்த்தால் நிறைய ஹதீசுகளை பார்க்கலாம். சஹாபா பெருமக்கள் நல்லோர்களை முன்னிறுத்தி துஆ கேட்டு அது கபூலான வரலாறுகள் ஏராளம். நீங்க ஹதீசுகளை வரலாறுகளை புரட்டி பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொருட்டாக வைத்து கேட்கப்பட்ட எத்தனையோ துஆக்கள் கபூலாகி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த பின்னாடி இல்ல, பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த ரசூல் ரசூலினுடைய பெயரை வச்சு கேட்டு கபூலாகிறது. ரசூல் பிறந்த பிறகும் இந்த ரசூலின் பொருட்டால் கேட்டு கபூலாயிருக்குது. ரசூல் வஃபாத்தானதற்கு பிறகும் கூட கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அந்த நல்லோர்களை, சாலிஹீன்களை, நபிமார்களை முன்வைத்து கேட்கப்படக்கூடிய துஆக்கள் கபூலாகி கொண்டுதான் இருக்கிறது.
நீங்கள் வரலாறுகளை பார்த்தால் தெரியும், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சிட்டா சொர்க்கத்திலே சுதந்திரமாக சுற்றித் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். திடீரென்று அல்லாஹ் இந்த கனியை சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறார். அதையும் மீறி புசித்து விட்டார்கள். அல்லாஹ் பூமியில தூக்கி பூமிக்கு போங்கன்னு சொல்லி அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பிட்டான். கிட்டத்தட்ட நிறைய ஆண்டுகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட இறையஞ்சி கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹ் அதற்கு எந்த செவியும் சாய்க்கவில்லை. கடைசியிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துஆ செய்கிறார்கள், யா ரப்பி அஸ்அலுக பிஹக்கி முஹம்மதின் இல்லா கஃபர்தலி. யா அல்லாஹ், உன்னுடைய நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பொருட்டால என் பாவத்தை மன்னிச்சுக்கோன்னு அல்லாஹ்ட்ட கேட்டாங்க. கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா கேட்டானா, கைஃப அரஃப்த ஆதம் பி முஹம்மதன் வலம் அஹ்லுகுஹு பஅது, எப்படி உங்களுக்கு முஹம்மது தெரியும்? நான் இன்னும் அவர் படைக்கவே இல்லையே, முதல் மனிதரே நீங்க தானே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல கேட்பாங்க. உடனே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்கன்னா, யா ரப்பி லி அன்னக லம்மா ஹலக்தனி பியதிக, ரப்பே நீ என்ன படைச்ச, வநஃபஹ்து ஃபீய ரூஹிக, உன்னுடைய ரூஹை என்னுடைய உள்ளத்துல ஊதுன, என்னை படைச்ச யா அல்லாஹ், படைச்ச சமயத்துல நான் என் தலையை உயர்த்தி பார்த்தேன். ரஃபஅத்து ரஅசி, என் தலையை உயர்த்தி பார்த்தேன். ஃபரஅய்து அலா கவாயிமில் அரிசி, உன்னுடைய அரிசியில எழுதப்பட்டிருந்த வாசகம் மக்தூபன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், உன்னுடைய சிம்மாசனத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் உன் பெயர் மாத்திரம் பொறிக்கப்படவில்லை, உன் தூதர் முஹம்மதினுடைய பெயரும் அந்த அரிசியில எழுதப்பட்டிருந்துச்சு. ஃபஅலிம்து அன்னக்க லம் தலிஃப் இஸ்மக்க இலா இஸ்மிக்க இல்லா அஹப்புல் ஹல்கி இலைக்க. நான் பேரை பார்த்த உடனே என்னடா அல்லாஹ் பேருக்கு பக்கத்துல ஒருத்தருடைய பேரு பொறிக்கப்பட்டிருக்குது, அதுவும் அல்லாஹ்வுடைய அரிசில முதல் மனிதரை நான் தான், இருந்தாலும் ரப்பு படைத்திருக்கிறானே என்று நான் நினைத்தேன். அல்லாஹ் யார் மேல அதிகமா நேசம் வச்சிருக்கிறானோ, படைப்பினங்களில் யாருக்கு ரொம்ப பிரியமானவரை வச்சிருக்கிறாரோ அவருடைய பேரை தான் இங்க எழுதி இருக்கிறோம். கண்டிப்பாக இவருடைய பெயரை கொண்டு கேட்டால் ரப்பு கொடுத்து விடுவார் என்று நான் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டேன் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம். சொன்ன உடனே அல்லாஹ் சொன்னாங்க, சதத்த யா ஆதம், ஆதமே உண்மையை சொல்லிட்டீங்க. அன்னஹு லஅஹப்புல் ஹல்கி இலைய, அவர்தான் உலகத்தினுடைய எல்லா படைப்பினங்களையும் விட எனக்கு பிரியமானவர். வஇது சஅல்தானி பிஹக்கிஹி, நீ அவருடைய பொருட்டால கேட்டுட்டீங்க, நீங்க அவருடைய பொருட்டால கேட்டுட்டீங்க, அவரை வசீலாவை வச்சு கேட்டுட்டீங்க, கஃபர்து லக்க, உங்க பாவத்தை மன்னிச்சுட்டேன்னு அல்லாஹ் சொன்னா. காரணம் பெருமானார் என்ற வசீலா. அப்போ ஷரியத்தினுடைய பார்வையில நல்லோர்களை முன்னிறுத்தி அவர்களின் பொருட்டால என் பாவத்தை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ், என்னுடைய துஆவை கபூல் செய்யாமன்னு கேட்கிறது தாராளமாக கூடும். அதன் மூலமாக ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது. ஆதி மனிதர் பிறப்பதற்கு முன்பே இந்த நபியினுடைய வசீலாவை வைத்து கேட்டார்கள், அல்லாஹ் கபூல் செய்தான் என்ற செய்திகளை பார்க்க முடிகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அல் பிதாயா வ நிஹாயா என்ற நூலிலே எழுதப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, தஃசீரே குர்துபின்னு ஒரு அரபி தஃசீர் அதில் எழுதப்பட்டிருக்குது. ஒரு முறை பெருமானார் பிறப்பதற்கு முன்பு நடந்த விஷயம். ஒரு முறை என்ன செய்யறாங்க, ஹைபர்ல சில யூதர்கள் இருக்கிறாங்க. ஹைபர் யுத்தம் நடந்துச்சுல்ல, அந்த ஹைபர்ங்கிற இடத்துல சில யூதர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ரத்துபான்னு சொல்லிட்டு ஒரு அரபி கோத்திரத்தார்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கும் சண்டை நடக்குது. இந்த யூதர்களுக்கும் அரபிகளுக்கும் சண்டை நடக்குது. போர் யுத்தம் நடந்து முடிந்த போது இந்த யூதர்கள் தோத்து போயிடுறாங்க. அந்த ரத்துஃபான்ங்கிற குலத்தை சார்ந்த அரபிகள் ஜெயிச்சிடுறாங்க. இப்போ அந்த நேரத்துல யுத்தம் நடந்து தோல்வியை சந்தித்ததற்கு பிறகு மீண்டும் ஒரு யுத்தம் நடக்கிறது. யாருக்கும்? இந்த யூதர்களுக்கும் இந்த ரத்துஃபான்ங்கிற குலத்தை சார்ந்த அரபிகளுக்கும் திரும்ப ஒரு யுத்தம் நடக்குது. அந்த யுத்தத்துக்கு முன்னாடி இந்த யூதர்கள் அல்லாஹ் இப்படி துவா செஞ்சாங்களா, இன்னா நஸ்அலுக பிஹக்கின் நபியில் உம்மியில் லதி வஅத்தனா, எங்களுக்கு நீ தௌராத்து வேதத்தை கொடுத்த மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமா, அந்த தௌராத்து வேதத்துல எங்களுக்கு கடைசியா ஒரு நபி வருவார்னு நீ சொல்லியிருக்கிறியா அல்லாஹ், அந்த நபியினுடைய பொருட்டால எங்களுக்கு இந்த போர்ல வெற்றியை கொடுத்துரு. அல்மன் உஊத்து ஃபி தௌராத்தி அன் துஹ்ரிஜஹு லனா ஃபி ஆகிரி ஸமானி அன் தன்சுர்னா அலைஹி, இந்த ரத்துபான்ங்கிற அரபிகள்கிட்ட இருந்து எங்களுக்கு வெற்றியை தரணும், கடைசி காலத்தில் வரக்கூடிய அந்த நபியின் பொருட்டால் நடத்த கேட்கிறோம்னு சொன்னாங்க. அல்லாஹ் தஆலா அந்த போரிலே அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான் என்று வரலாறுகளை பார்க்க முடிகிறது. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்பே அவர்களின் பொருட்டால் என்று கேட்கப்பட்டு ஏராளமான துஆக்கள் கபூல் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது.
யூதர்களுக்கும் காபீர்களுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குமா. அப்போ இந்த காபீர்களை ஜெயிக்கிறதுக்காக வேண்டி யூதர்கள் எப்பயுமே இப்படிதான் துவா செய்வாங்களா? அல்லாஹும் மன்சூர்னா பி ஆ பி நபியி ஆஹிரி ஸமானி அல் மன்ஊதி ஃபி தௌராத்தி. ரப்பே, தௌராத்துங்கிற இந்த வேதத்துல ஒரு நபியை பத்தி சொல்லியிருக்கிறியே, அந்த நபியினுடைய பொருட்டாலே எங்களுக்கு வெற்றியைத்தான் கேட்பாங்களா? கேட்டதற்கு பிறகு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான் என்ற செய்திகளை பார்க்க முடிகிறது. அதெல்லாம் அல்லாஹ் சொல்றா, வபுத்தகு இலைஹில் வஸீலா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி வசீலாவை வைத்து கேளுங்கள். யாரையாவது ஒரு நல்ல மனிதர்களை முன்னிறுத்தி கேளுங்கள், சாலிஹீன்களை முன்னிறுத்தி கேளுங்கள், நல்ல செயல்களை கொண்டு முன்னிறுத்தி கேளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு, ஹஸரத் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு, ஹஸரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு, இவங்க எல்லாம் சொல்றாங்க, அலி ரலியல்லாஹுவினுடைய உம்மா, அலி ரலியல்லாஹுடைய அம்மா, அவங்க ஃபாத்திமா பின்த் அசத், அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத்தானதுக்கு பிறகு ரசூலுல்லாஹே போய் என்ன செஞ்சாங்களா, கபரு தோண்டினாங்களாம். தோண்டி அந்த அம்மாவை உள்ள வச்சு ரசூலுல்லாஹே அவங்க மேல மண்ணை தூவி கபரு குழி எல்லாம் மூடினார்களா. மூடிவிட்டு ரசூலுல்லாஹ் இப்படி துவா செஞ்சாங்களா, அல்லாஹுல்லதி யுஹ்யீ வ யுமீத், ரப்பே நீதான் உயிர்ப்பிக்கிற, நீதான் மரணமாயிருந்து செய்யற. வஹுவ ஹய்யுன் லா யமூத், ரப்பே நீ நித்திய ஜீவனானவன், எப்போதும் நீ நிரந்தரமாக இருந்து கொண்டே இருப்பாய். இக்ஃபிர்லி உம்மி ஃபாத்திமா பின்துல் அசத், எங்க அம்மா ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களுடைய பாவத்தை மன்னிச்சிரியா அல்லாஹ். அலி ரலியல்லாஹு அவருடைய அம்மாவுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ் இப்படி துவா செய்றாங்க, இந்த ஃபாத்திமா அம்மையாரினுடைய துவாவை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த வசிஅ மத்ஹலஹா, அவங்களுடைய கபரை நீ விசாலமாக்குன்னு சொல்லிட்டு எதை வச்சு சொன்னாங்கன்னா, பிஹக்கி நபியிக்கல் அன்பியா, உன்னுடைய நபிமார்களினுடைய பொருட்டால அவங்களுடைய கபரை விசாலமாக்கியா அல்லாஹ். அல்லதீன மின் கபலி, எனக்கு முன்னாடி எத்தனை நபிமார்கள் சென்று விட்டார்கள், அந்த நபிமார்களினுடைய பொருட்டால இவங்களுடைய கபரை நீ விசாலமாக்கியா அல்லாஹ். ஃபஇன்னக அர்ஹமுர் ராஹிமீன், ரப்பே நீ கிருபையாளர்களுக்கெல்லாம் பெரும் கிருபையாளன் என்று பெருமானார் தனக்கு முன்னால் வந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களின் பொருட்டால் இந்த தாயாரினுடைய பாவத்தை மன்னிச்சிருந்து யார் கேட்டா ரசூலுல்லாஹ் கேட்டிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல சஹாபாக்களுடைய பழக்க வழக்கமும் அப்படிதான் இருந்துச்சு. பொதுவாகவே சஹாபாக்கள் மக்களுக்கு ஏதாவது பஞ்சம் வந்துருது, பசிப்பட்டினி வந்துருதுன்னு சொன்னாவே யாரையாவது நல்லோர்களை முன்னிறுத்தி துவா செய்யக்கூடிய பழக்கம் சஹாபாக்கள்கிட்டயுமே இருந்திருக்கு. மக்கள் எல்லாம் ஒரு தடவை பஞ்சத்தால பீடிக்கப்பட்டார். அப்போ அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியா இருந்தது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு. அப்போ உமர் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் சொல்றோம், அபூ தாலிபு யாருன்னு சொல்றோம், ரசூலுல்லாஹ்வுடைய சிறிய தந்தைன்னு சொல்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய அத்தா தான் அப்துல் முத்தலிபினுடைய கடைசி வாரிசு. அப்துல்லா வந்து கடைசியா பிறந்தவர்னு சொன்னா அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லாருமே யாரு? சச்சா இல்ல, பெரிய தந்தை தான், அந்த பெரியத்தா தான் எல்லாம். அப்ப அந்த மாதிரி அப்பாஸ் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டாங்களா? அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்களை கூப்பிட்டு, நீங்க மழைக்காக வேண்டி துவா செய்யுங்க, ஏன்னா எங்க பார்த்தாலும் பஞ்சமா இருக்குது, தண்ணி இல்லாம மக்கள் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு யார்கிட்ட சொல்றாங்க? அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு இப்படி துவா செஞ்சாங்களா? அல்லாஹும்ம இன்னா குன்னா நதவஸ்ஸலு இலைக்க பிநபியினா, யா அல்லாஹ் எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால உன்னுடைய இடத்துல நாங்க மழையை கேட்கிறோம் யா அல்லாஹ், ஃபதஸ்கினா, எங்களுக்கு மழையை கொடு. வ இன்னா நதவஸ்ஸலு இலைக்க பிஅம்மி நபியினா ஃபஸ்கினா, ரசூலுல்லாஹ்வுடைய பெரியப்பா அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பொருட்டால நாங்க மழையை கேட்கிறோம், மழையை குடியா அல்லாஹ்னு உமர் ரலியல்லாஹு துஆ செய்றாங்க. மழை பெய்தது, வீட்டிற்கு போவதற்கு எல்லோரும் சிரமப்பட்டார்கள் என்ற வரலாறுகளை பார்க்க முடிகிறது. அப்போ சஹாபாக்களினுடைய வரலாறுகளை பார்க்கும் போதும் பெருமானார் இறந்ததற்கு பிறகு பெருமானாரை முன்னிறுத்தி அவர்களின் பொருட்டால் கேட்டார்கள். நல்லவர்களான சாலிஹீன்களை அழைத்து வந்து நீங்கள் இருக்க வேண்டும் இந்த இடத்தில் என்று அவர்களை பொருட்டாக வைத்து துஆ செய்தார்கள். அல்லாஹ் உடனே மழையை பொழிய செய்தான் என்ற வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது. ஹஸரத் சலீம் இப்னு ஆமீர் ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க, முஆவியா ரலியல்லாஹுவினுடைய ஆட்சியாளர், முஆவியா ரலியல்லாஹு அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி. அந்த ஆட்சி காலத்துல திமிஷ்குல கடுமையான பஞ்சம். இன்னைக்கு டமஸ்கஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த திமிஷ்குல கடுமையான பஞ்சம். அப்போ எல்லாம் முஆவியா ரலியல்லாஹு சொல்றாங்க, இந்த திமிஷ்குல ரொம்ப கடுமையான பஞ்சமா இருக்குது, எங்களால இருக்க முடியல, எங்களுக்கு வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது, அதனால ஊருக்கு வெளியே போய் மழைக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யணும்னு சொல்லி உமர் முஆவியா ரலியல்லாஹு சொல்லிட்டாங்க. முஆவியா ரலியல்லாஹு எல்லா மக்களையும் அழைச்சிக்கிட்டு ஊருக்கு வெளியே கூட்டிட்டு போயிட்டாங்க. கூட்டிட்டு போய் மெம்பர் படியில ஏறி உட்கார்ந்துட்டாங்களாம். உட்கார்ந்துட்டு
முஆவியா ரலியல்லாஹு கேக்குறாங்க, ஐன யஸீத் இப்னு அஸ்வதுல் ஜுரைஷி, யஸீத் இப்னு அஸ்வத் எங்க அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல யஸீத் இப்னு அஸ்வத் மிகப்பெரிய நல்லோராக, மிகப்பெரிய பாக்கியசாலியாக, வணக்கசாலியாக வாழ்ந்து வந்தவர். அப்போ முஆவியா ரலியல்லாஹு அவங்கள கூப்பிடுறாங்க. எங்கன்னு கேட்டாலும் கூட்டத்தை கலந்துகிட்டு ஹஸ்ரத் யஸீத் இப்னு அஸ்வத் ரலியல்லாஹு ஓடி வராங்க. முஆவியா ரலியல்லாஹு மேல் மெம்பர்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. இவங்களை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டாங்களா முஆவியா ரலியல்லாஹு. உட்கார வச்சுக்கிட்டு முஆவியா ரலியல்லாஹு இப்படி துஆ செஞ்சாங்களா, அல்லாஹும்ம இன்னா நஸ்தஷ்ஃபிஉ இலைக்கல் யௌம் பிஹைரினா வ ஃபுதலினா. ரப்பே, இன்றைய நாள் நாங்கள் எங்களில் மிகச் சிறந்த நபரை, மிக நல்ல மனிதரை முன்னிறுத்தி அவருடைய பொருட்டால் இடத்தில் மழையை கேட்கிறோம். அல்லாஹும்ம இன்னா நத்தவஸ்ஸலு பியஸீத் இப்னு பியஸீத் பியஸீத் இப்னு அஸ்வத் ஜுரைஷி, இந்த யஸீதை முன்னிறுத்தி ரப்பே உன்னிடத்தில் நாங்கள் மழையை கேட்கிறோம் ரப்பே என்று சொல்லிவிட்டு, யா யஸீத் இர்ஃபா யதக்க இலல்லா, யஸீதே கையை அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்து என்று படியில் உட்கார வைத்து யஸீதை கை தூக்க சொன்னார்களாம். யஸீது கரத்தை ஏந்தினார். அடுத்த வினாடி மழை கொட்டியதாம். ஊருக்கு வெளியில் வந்த அந்த சஹாபாக்கள் தங்கள் ஊருக்கு போக சிரமப்பட்டார்கள். எங்கு பார்த்தாலும் மழை நீரால் நிரம்பி இருந்தது என்ற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. சஹாபா பெருமக்களும் நல்லோர்களை முன்னிறுத்தி அவர்களின் பொருட்டால் மழை வேண்டும் என்ற கேட்ட வரலாறுகளையும் நாம் பார்க்க முடிகிறது. மழை பெய்து குளமாகிவிட்டது என்ற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அளவிற்கு சஹாபாக்களினுடைய காலகட்டத்தில சஹாபாக்களினுடைய இணை இருந்தது என்பதை பார்க்க முடிகிறது. அதே போல நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கும், நம்முடைய தேவைகள் நிறைய இருக்குது, அந்த தேவைகள் நிறைவேறுவதற்கும் நல்லோர்களை முன்னிறுத்தி கேட்கக்கூடிய துவா அது கபூலாகும். ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு சொல்றாங்க, அவங்க ஒரு சமயம் ரசூலுல்லாஹ்வுடைய சபையில இருக்கிறார், சஹாபாக்களோட இருக்கிறார். அப்படி இருந்த போது ஒருத்தர் வர்றார்,
நாயகமே எனக்கு கண்ணு மங்கலா இருக்குது, ஒழுங்கா கண்ணு தெரிய மாட்டுது, ரொம்ப சிரமப்படுறேன்னு சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாராம். உடனே ரசூலுல்லாஹ் பொறுமையா இருக்கலாமே, அல்லாஹ் இதற்குரிய கூலியை கொடுப்பான், நீங்க பொறுமையா இருங்கன்னு சொன்னாங்களாம். உடனே அவரு, யா ரசூலுல்லாஹ் எனக்குன்னு யாருமே இல்ல, பார்க்க வைங்க, நான் தனி மனுஷனா இருக்கிறேன், எனக்கு ரெண்டு கண்ணும் ஒழுங்கா தெரியல, மங்கலா இருக்குது, நீங்க எனக்காக வேண்டி துவா செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொல்றார். இந்த சபையில யார் இருந்தா உஸ்மான் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு உட்கார்ந்து இருக்கிறார். உடனே பெருமானார் சொன்னார்களா, முத்தவல்ல இடத்தில் மீள நேரா உது செய்யற இடத்துக்கு இவரை கூட்டிட்டு போங்க.
இடத்தில்
ஃபத்தவல்ல
நீங்க நேரா போய் ஒது செய்யுங்க, சும்மா சல்லி ரக்காத்தை, அதுக்கு பின்னாடி ரெண்டு ரக்காத்தை நீங்க தொழுகணும். தொழுவதற்கு பிறகு சும்மா குல், இதை நீங்கள் கண்டிப்பாக கவனமாக கேட்க வேண்டும். பெருமானார் வந்த மனிதரை ஒது செய்யற இடத்துக்கு அனுப்பிட்டு ஒது செய்துட்டு வாங்க, வந்து ரெண்டு ரக்காயத்து தொழுவுங்க. தொழுதுட்டு பெருமானார் இப்படி துஆ செய்ய சொன்னார்களாம், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக வ அத்தவஜ்ஜஹு இலைக்க பி நபியிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
யா அல்லாஹ், உன்னுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பொருட்டான உன்னிடத்துல நான் கேட்கிறேன். நபியுர் ரஹ்மா, இந்த முஹம்மது நபி இரக்கமான நபி.
யா முஹம்மத் இன்னி அத்தவஜ்ஜஹு பிக இலா ரப்பிக, முஹம்மதே உங்களை முன்னிறுத்தி உங்க ரப்புட்ட கேட்கிறேன், ரப்பு எனக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த துவாவை சொல்லி கொடுத்தார்களாம். அந்த சஹாபியும் இந்த துவாவை ஓதுகிறார். ஓதி முடித்ததற்கு பிறகு அங்கிருந்த சஹாபாக்கள் சொல்கிறார்கள், கண்ணு தெரியாம வந்த அந்த சஹாபி கடைசியில எந்த ப்ராப்ளமும் இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம நல்ல கண் பார்வை தெரியக்கூடிய நிலையில் ஆகிவிட்டார். சஹாபாக்கள் சொல்றாங்க, வல்லாஹி மா தஃபர்ரக்னா வலா தால பினல் ஹதீஸு ஹத்தா தஹல அலைனா ரஜுலு. பெருமானார் துவா செய்ய சொன்னாங்க, அவர் இந்த துவா ஓதுனாரு. ஓதி முடிச்சு கொஞ்ச நேரம் கூட ஆகல, கண் பார்வை வந்து விட்டது. ஏதோ சாதாரண மனிதரை போல அமர்ந்திருக்கிறார், கண் தெரியாதவர் போலவே இல்லை, நன்றாக கண் குணமாகிவிட்டது. பக்கதா அவசர நல்லா பார்த்தாரு, கண்ணஹு லம் யகுன் பிஹி துர்ருன், அவர் கண்ணுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை போல அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா கண் பார்வையை கொடுத்தான் என்று ஹஸரத் உஸ்மான் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நசை என்ற கிதாபிலே ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, திர்மிதி என்ற ஹதீஸ் கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ பெருமானாரை முன்னிறுத்தி கேட்ட அந்த நொடியினுடைய துவா உடனே கபூலாச்சு. இந்த துவாவை ஓதுனார். இந்த துவாவை ஓதுன உடனே அல்லாஹ் தஆலா கண்ணு தெரியாத சஹாபிக்கு கண் பார்வையை கொடுத்தான். நான் சொல்ல வருவது என்னவென்றால், உஸ்மான் ரலியல்லாஹுவினுடைய ஆட்சி காலம், உஸ்மான் ரலியல்லாஹு அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு ஒரு மனிதர் வந்து அப்ளிகேஷன் கொடுக்கிறாரு, தன்னுடைய தேவை நிறைய இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு நீங்க தான் ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கொடுக்க வர்றாரு.
உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, ஏதோ சில காரணங்களால அவரை சந்திக்க முடியல. இன்னைக்கும் கூட நாட்டினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் குடிமக்கள் அனைவரையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும் அவர்களிடத்தில் இருந்து குறைகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படவில்லை. அன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால உஸ்மான் ரலியல்லாஹு அவரை சந்திக்கவே முடியல. அவரும் எம்பி எம்பி போய் என்ன செய்யறாரு, லெட்டரை தன்னுடைய குறைகளை சொல்லலாம்னு போறாரு. போனா ஜனாதிபதியை சந்திக்க முடியல. ஒரு கட்டத்துல கோபமாகி வந்துடுறாரு, என்ன இது, ஜனாதிபதியை சந்திக்க வரோம், நம்முடைய குறைகளை சொல்ல வரோம், ஒண்ணும் நடக்க மாட்டேதுன்னு சொல்லிட்டு விரக்தியாகி வந்துட்டார். ஒரு நாள் பார்த்தா இந்த உஸ்மான் இப்னு ஹனீஃப் இந்த கண்ணு தெரியாத சஹாபியினுடைய நிலைமையை அறிவிச்சார்ல, அந்த சஹாபியை சந்திக்கிறாரு இந்த மனிதர். சந்திச்ச உடனே என்னப்பா நல்லா இருக்கிறியா என்னன்னு கேட்டுட்டு, என்ன ஒரு மாதிரி சோகமா இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. கேட்டப்ப அவர் சொன்னாரா, என்ன செய்யறது, இந்த ஜனாதிபதியை பார்க்கலான்னு வந்தா எப்போ பார்த்தாலும் அவரை சந்திக்கவே முடியல, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி என்னை தட்டி தட்டி அனுப்பிடுறாரு, எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த மனிதர் பேசிக்கொண்டு இருக்கிறார். உடனே உஸ்மான் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு ஆதங்கப்படாதப்பான்னு சொல்லிட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒருத்தர் கண்ணு தெரியாம வந்தாரு. அப்ப ரசூலுல்லாஹ் ஒது செஞ்சு ரெண்டு ரக்காத்து வந்து இந்த துஆ ஓதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்ததற்கு பிறகு அவருடைய தேவை நிறைவேறிச்சு. அதே விஷயத்தை உனக்கு நான் சொல்லித்தரேன், இந்த துவாவை ஓது முதல் செஞ்சு ரெண்டு ரக்காத் தொழுதுன்னு சொல்லி இந்த துவாவை அந்த மனிதருக்கு சொல்லி கொடுத்தாராம். சொல்லி கொடுத்து தொழுதுட்டு போறாரு. போனா ஜனாதிபதியினுடைய பணியாளர் நேரா யாரையும் கூப்பிடாம அவரை கூப்பிட்டாரு, இங்க வாங்கன்னு சொல்லிட்டு அந்த மனிதரை அழைத்து கொண்டு நேரா ஜனாதிபதியை கூட்டிட்டு போயிட்டார். உஸ்மான் ரலி எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டார். உஸ்மான் ரலி எல்லாம் அவ்வளவு மக்கள் இருக்கும் போது இவருடைய பிரச்சனையை ரொம்ப பொறுமையா கேட்டு அதை சால்வ் பண்ணாங்களா, அதை சரி பண்ணிட்டு வேற எதுவும் தேவைன்னாலும் என்கிட்ட வாங்க, உங்களுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டு உஸ்மான் ரலி எல்லாம் சொல்றாங்க. இவர் நினைச்சுக்கிட்டாரு, பரவாயில்ல, இந்த உஸ்மான் இப்னு ஹனீஃபுக்கு பெரிய ஆளுதான், நம்ம வந்து அவர் சந்திக்க மாட்டாருன்னு சொன்னோம், நம்மளை பத்தி சொல்லியிருப்பார் போல இந்த ஜனாதிபதி கிட்ட. உடனே இந்த ஜனாதிபதி கூப்பிட்டு எல்லாம் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சந்தோஷத்துல வராரு. வந்து இந்த உஸ்மான் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு சந்திக்கிறாரு. சந்திச்சு சொன்னாரா, ஜஸாக்கல்லாஹு கைரா, அல்லாஹ் உங்களுக்கு கூலியை தரட்டும். மகான யன்துரு ஃபீ ஹாஜத்தி வலா யல்தஃபித்து இலைய ஹத்தா கல்லம்துஹு ஃபிய்ய. இது வரைக்கும் நானும் போய் முண்டி அடிச்சு பார்த்தேன், எவ்வளவோ பேசி பார்த்தேன், ஜனாதிபதியை மீட் பண்ணவே முடியல. நீங்க என்ன சொன்னீங்க தெரியல, என்னை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க அந்த ஜனாதிபதினு சொன்னாரா அந்த மனிதர். சொன்ன உடனே உஸ்மான் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு சொன்னாங்களா, வல்லாஹி மா கல்லம்து, நான் போய் ஜனாதிபதியிட்ட போய் பேசல, நீங்கள் அன்று ஒரு நாள் தொழுது ஒது செய்து நான் பெருமானார் சொல்லிக் கொடுத்த ஒரு துஆவை சொல்லிக் கொடுத்தேன் அல்லவா, அந்த துஆவை ஓதுனதுனால
அல்லாஹ் தஆலா உங்க தேவையை நிறைவேற்றினான்னு சொன்னாங்களா? நீங்கள்
பெருமானாரை முன்னிறுத்தி அந்த தேவைகளை பொருட்டாக ஆக்கி கேட்கும் போது
அந்த துஆ கபூலாகும்னு சொன்னாங்களா? உஸ்மான் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு.
நல்லோர்களை முன்னிறுத்தி, சாலிஹீன்களை முன்னிறுத்தி, நபிமார்களை முன்னிறுத்தி, நல்ல அமல்களை முன்னிறுத்தி, நல்ல செயல்களை முன்னிறுத்தி அவர் அதன் பொருட்டால் ரப்பே எனக்கு கொடு என்று கேட்கும் போது அதற்கு கூடுதல் பலன் கிடைக்கிறது என்பதை ஹதீஸ்கள் குர்ஆன்களின் மூலமாக, குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது. அல்லாஹ் தஆலா கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.